குழந்தைங்கள்ட்ட மட்டும் எது சாப்பிட கொடுத்தாலும் பாதியை சாப்பிட்டுட்டு பாதியை வேஸ்ட்டு தான் பண்ணுவாங்க. காலையிலே ஆப்பிள் வேணும்னு கேட்டா அப்படின்ட்டு வெட்டிலாம் கொடுத்தாங்க அத்தை. பாதியை சாப்பிட்டா பாதி என்ன பண்ணுறான்னா, நான் சமைக்கிறேம்மா அப்படின்ட்டு இந்த கடலை ஆப்பிள் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி விளையாண்டுட்டு இருந்தா. நான் அப்போ தான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தேன்னா, என்னம்மா பண்ணுற அப்படின்னு கேட்டால், நான் சமைச்சிக்கிட்டு இருக்கேம்மா, சாப்பிட்றீங்களான்னா. இதை சாப்பிட வேண்டியதான், நீங்களே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ கூட கொஞ்சம் விளையாண்டுட்டு காலையில் எல்லா வேலையும் முடிச்சாச்சு. மதியத்துக்கு வந்து சாம்பார் தான். நேற்று நான்வெஜ்லாம் சாப்பிட்டனால இன்றைக்கி வந்து வெஜ்ஜு தானா. அத்தை எல்லாத்தையும் காலையிலேயே வெட்டி வச்சுட்டாங்க. பீட்ரூட் கேரட் மட்டும் சீவி கொடுத்துரு அப்படின்னு சொன்னாங்களா. சரி நம்ம சாப்பர் இருக்குது அப்படின்ட்டு நான் எடுத்துகிட்டு வந்து உக்காந்தேன். நான் வெட்டுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவளும் கூட வந்து உக்காந்துருந்தா. அப்படியே இதுக்கு இடையில ஒரு சம்பவம், திடீர்னு ஓடலாம் அந்த பக்கமும் இந்த பக்கமும். என்னன்னு போய் பார்த்தா பூனைக்குட்டி வந்து நின்றுச்சு பக்கத்து வீட்டு திண்ணையில். அதை பார்த்துட்டு ஒரே ஆர்ப்பாட்டம், மூணு பேர் அவ்வளோ ஜாலியாக நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.